அனைவருக்கும் வணக்கம் ஒருவரது ராசியின் அடிப்படையில் அவர்களது பணவரவு இருக்கும் உங்கள் ராசிக்கு ஏற்றபடி பணப்புழக்கம் பணவரவு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் மேஷம் மின்னல் வேகத்தில் முன்னணிக்கு வருவதில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இணையானவர்கள் யாரும் இல்லை எதிலுமே வெற்றி பெறும் யோகம் கொண்டவர்கள் புத்திசாலித்தனமாக எந்த காரியத்தையும் உற்று நோக்குவதால் எல்லா பணிகளிலும் லாபம் கிட்டும் இவர்களது பணப்புழக்கம் மிக சிறப்பாக இருக்கும் ரிஷபம் இந்த ராசியில் பிறந்தவர்கள் வேலையில் முழு மனதுடன் உழைப்பார்கள் பணத்தை கடவுளாக நினைப்பவர்கள் இவர்களிடம் பணம் தங்காது எவ்வளவு சம்பாதிக்கிறார்களோ அந்த அளவுக்கு செலவாகும் பணம் சம்பாதிப்பதில் வல்லவர்கள் மற்றவர்களிடம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துபவர்கள் இதனால் இவர்கள் சுயநலவாதியாக இருக்கிறார்கள் ரிஷபராசிக்காரர்கள் பணக்காரனாக முடிவதில்லை மிதுனம் மிதுன ராசிக்காரர்களின் பணப்புழக்கம் அதிகமாகவும் இருக்காது பற்றாக்குறையும் ஏற்படாது பிறப்பு முதல் இறப்பு வரை இவர்களது பணப்புழக்கம் ஒரே சீராக இருக்கும் கடகம் கடகராசிக்காரர்கள் அதிகம் பயணிப்பவர்களாக இருப்பார்கள் கணவராக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் குடும்ப பொருளாதாரத்தை ஒப்படைத்து விடுவார்கள் பயணத்தால் இவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும் பதினான்கு இருபத்தி ஆறு முப்பது வயதுகளில் இவர்கள் நல்ல யோகத்தை பெறும் வாய்ப்பு உண்டு பணத்தை சேமிக்கும் எண்ணம் இருக்கும் பணத்தை சம்பாதிக்க பாடுபடுவார்கள் பணத்தட்டுப்பாடு இருந்து கொண்டே இருக்கும் சிம்மம் சிம்ம ராசிக்காரர்களின் பணப்புழக்கம் மிக சிறப்பாக இருக்கும் எப்போது தேவைப்பட்டாலும் இவர்களுக்கு பணம் கிடைத்துவிடும் இவர்கள் பணத்தை செலவழிக்க பயப்படுவார்கள் செலவு ஏற்பட்டாலும் அதை நினைத்து கவலை கொள்வார்கள் பணவரவு இவர்களுக்கு இருந்தாலும் அதற்கேற்ப செலவும் இருக்கும் பணத்தை சேமிப்பது இவர்களுக்கு எளிதானதல்ல கன்னி கன்னி ராசிக்காரர்கள் பண விஷயத்தில் சிக்கனமாக இருப்பார்கள் பணத்தினுடைய மகத்துவத்தை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் பணத்தை பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்னும் விருப்பமுடையவர்கள் மனை வாங்கும் விஷயத்தில் இவர்கள் பணத்தை செலவழித்தால் வெற்றி பெறுவார்கள் இவர்கள் எல்லா பொருட்களையும் தானே இஷ்டப்பட்டு வாங்க வேண்டும் என்று நினைப்பார்கள் துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும் இவர்களது குணநலத்தின் காரணமாக எந்த காரியத்தை செய்தாலும் அதில் இவர்களுக்கு அதிக லாபம் விரைவிலேயே கிடைக்கும் வாய்ப்பு உண்டு இவர்களது பணவரவு நன்றாக இருக்கும் விருச்சிகம் விருச்சிய ராசிக்காரர்களின் ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் ஆனால் அதற்கு கடின உழைப்பு அவசியம் செலவை குறைப்பது நல்லது எந்த காரியத்தையும் முழுவதுமாக முடித்தால் பணவரவு நிச்சயம் எங்கே சென்றாலும் அங்கிருந்து பணம் வரும் பணவரவால் மகிழ்ச்சி காண்பார்கள் தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் வாங்குதல் விற்றல் எல்லாமே இழுபறியாக இருக்கும் இவர்களுக்கு அதிகம் செலவாவதால் சேமிக்க இயலாது இவர்களது வாழ்நாளில் ஒரு பெரும் செலவு செய்யும் வாய்ப்பு உண்டு ஏமாற்றப்படவும் வாய்ப்புண்டு பணம் இருந்தால்தான் இவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் தான் சம்பாதிக்கும் பணத்தை தனக்காகவே செலவழிப்பார்கள் பணம் செலவாவதை கண்டு கண்ணீர் வடிப்பார்கள் மகரம் தனது திறமையால் தனது லாபத்தை பெருக்கிக் கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்கள் இவர்கள் எந்த தொழிலை செய்தாலும் நஷ்டமடைய மாட்டார்கள் தர்மம் செய்ய அஞ்ச மாட்டார்கள் இவர்களது செலவை குறைக்க முடியாது மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலேயே பாதி நேரம் செலவழியும் சாதாரண பண நடமாட்டம் இருக்கும் கும்பம் கும்பராசிக்காரர்கள் தங்களது வீட்டு செலவை கூட புத்திசாலித்தனமாக குறைத்து விடுவார்கள் இவர்களுக்கு அசையும் அசையா சொத்துகள் கிடைக்கும் யோகம் உள்ளது எப்போதும் பண நடமாட்டம் இருக்கும் நபராகவே கும்பராசிக்காரர்கள் திகழ்வார்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஐந்து வயதிலிருந்தே யோகம் ஆரம்பிக்கிறது இருபத்தைந்து இருபத்தி எட்டு நாற்பது நாற்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஒன்று மற்றும் அறுபத்தி மூன்றாம் வயதுகளில் இவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும் எனினும் சிறப்பான யோகம் ஏதும் கும்பராசிக்காரர்களுக்கு இல்லை செலவை குறைக்க வாய்ப்பும் இல்லை ஆனால் சொத்து சேரும் யோகம் உண்டு மீனம் மீன ராசிக்காரர்கள் பணத்தை அவர்களே சம்பாதிப்பார்கள் லாட்டரி இடம் வாங்கி விற்பதில் அதிக நஷ்டம் உண்டாகும் அப்படி இருந்தாலும் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் பணம் குறையாது பணம் தேவைப்பட்டால் உடனடியாக கிடைக்கும் பணம் இவர்களுக்கு சாதாரணமான ஒன்று வெற்றியும் கிடைக்கும் மீனராசிக்காரர்கள் பணம் வாங்கும் இடங்களில் அதிக கஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு வியாபாரங்களிலும் ஏற்றத்தாழ்வு நிகழும் மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்